ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். நேற்று ஒரு வீடியோ போட்டேன், ஹாப்பி நியூ இயர் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். அதனால் இப்போ சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் இந்த வருஷம் வந்து நல்லா சந்தோஷமாக நீங்கள் நினைக்கிறதெல்லாம் அச்சீவ் பண்ணணும். ப்ளஸ் ஹெல்த்தியாக இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ஹெல்த்தையும் எல்லோரும் பார்த்துக்கோங்க. Happy new year to all of you friends. இப்போ வந்து வாழைப்பூ வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், வாழைப்பூனாலே ரொம்ப வேலை இருக்கும். அதனால் நம்ம யாரும் வந்து அதிகமாக அதை யூஸ் பண்ணுறது இல்லைங்கிறது நான் பார்த்த வரைக்கும், நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் நிறைய பார்த்துருக்கேன். யாரும் வாழைப்பூவா அப்படின்னு யோசிப்பாங்க. வாழைத்தண்டு, வாழைப்பூ இது வந்து ரொம்ப வேலை இழுக்கனால யாரும் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் அது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அது துவர்ப்பு சத்து நிறைய இருக்குது. ஸோ அதை வந்து நான் வந்து கொஞ்சம் நல்லாவே அடிக்கடி யூஸ் பண்ணுவேன் இது. ஸோ அதனால் அது வாழைப்பூவை எப்படி சுத்தம் பண்ணலாம் ஈஸியாக, ரொம்ப நேரம் இருக்கும்னு நினைப்பேன் நினைப்பீங்க. அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நேரம் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். மற்ற காய்கறி மாதிரியே இது வந்து எப்படி இது பண்ணலான்னு சொல்லி நான் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ நான் ஃபோட்டோவில் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். அதுதான் வந்து மெயினாக எடுக்கணும். அதுலேருந்து ஒவ்வொரு இதெல்லாம் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வாழை பாருங்கள், வாழைப்பூவை ஆஞ்சி வச்சுருக்கேன். இதெல்லாமே வந்து சிங்கிள் சிங்கிளாக எடுத்து தான் ஆயணும். எனக்கு தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே கஷ்டமான ஒரு விஷயந்தான். பட் ஒரு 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 ஆஃப் அன் ஹவரில் இதை முடிச்சிடலாம் கண்டிப்பாக. நீங்கள் மற்ற காய்கறியும் தோல் சீவி இது பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சிருவீங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகும். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புக்கு நல்லதுனால நம்ம ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். விருப்பப்படுறவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ நான் அந்த காமிச்சிருக்கேன் பாருங்கள் இந்த ஃபோட்டோவில். இந்த மாதிரி வந்து எல்லா பூவையும் வந்து எப்படி ஆயணும்னா பாருங்கள், இந்த இது வந்து உள்ளே இருக்கும். நீங்கள் அந்த முனையிலே வந்து இப்படி தேய்ச்சிங்கன்னா, நான் இந்த வீடியோ கடைசியில் திரும்பவும் இன்னொன்று போட்டிருக்கேன், அதில் காமிச்சிருப்பேன் எப்படி இந்த தண்டை எடுக்கணுங்கிறது. நான் சும்மா ஒரு ஷார்ட்ஸ் போடலான்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்தேன். அதனால் அது டீட்டெயிலாக எடுக்கலை. அதுக்கப்புறம் சரி டீட்டெயிலாக எடுக்கலான்னு ஒரு ஐடியா வந்தனால சின்ன பூ இன்னொரு வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து அதை ஆஞ்சு காமிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இதுதான் வந்து வாழைப்பூ. நம்ம இந்த வாழைத்தாரா வாழை வாழைப்பழமாக வரும். ஸோ அது கொத்து கொத்தாக இப்படி தான் இருக்கும். அதில் வந்து நீங்கள் மேலே இப்படி தேய்ச்சிங்கன்னா பாருங்கள், இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த மேலே தேய்ச்சிங்கனாலே அந்த மொட்டு மாதிரி இருக்கும், தலைன்னு சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு க வந்துடும். அந்த குச்சி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த இது மட்டும். மற்ற குச்சியும் இருக்கும் அதில், அதெல்லாம் சாப்பிட்லாம். பட் இது வந்து அப்படியே தொண்டையில் அடைஞ்சிக்கும். அதனால் இதை வந்து இதை தான் ரிமூவ் பண்ணுறது தான் இது பெரிய வேலையே. மற்றபடிக்கு இதில் அதிகமாக வேலை இல்லை. இந்த ரிமூவ் பண்ணுறது தான் ஒவ்வொரு இதெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணுறது தான் இதில் பெரிய வேலை. இப்படி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், இந்த கையால் வந்து கட்டை விரலை வச்சு இப்படி மேலே மட்டும் தேய்ச்சிங்கனாலே வந்து தெரியும் உங்களுக்கு. அந்த கொஞ்சம் பெருசாக தலை மாதிரி இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இது காம் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி எல்லா இதுலேயுமே இருக்கும். நீங்கள் ஃபுல்லாகவே எடுத்தீங்கனாலும் சரி பாருங்கள், இந்த ஒவ்வொன்றா வச்சு தான் எடுக்கணும். இதை நீங்கள் தேய்ச்சி கூட சில பேர் எடுக்கிறாங்க. அது எடுக்கிறனாலும் எடுக்கலாம், அப்படியும் எடுக்கலாம். நான் வந்து இப்படி ஒவ்வொன்றா வச்சு இப்படி எடுத்து எடுக்கிறது எடுத்துகிட்ருக்கேன் இது வரைக்கும். இப்போ இந்த பூ உங்களுக்கு ஆஞ்சு நான் காமிக்கும் போது ஒரு ஐடியா வந்தது. நான் பாருங்கள் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஜஸ்ட்டு வந்து நீங்கள் கத்தி வச்சு கட் பண்ணேன்னா மற்ற இதெல்லாம் டக்குன்னு கட் ஆகிடும். அந்த இது மட்டும், அந்த காம்பு மட்டும் கட் ஆகாமல் அப்படியே நிற்கும். நீங்கள் அப்படியும் எடுக்கலாம். அது வந்து இப்போ நான் வீடியோ எடுக்கும் போது உங்களுக்கு காமிக்கும் போது அது எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் நானும் இப்படி தான் எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்கள், அந்த நுனியில் வந்து நீங்கள் இப்படி ஒரு தேய்ச்சி தேய்ச்சாலே அது பெருசாக அந்த கைக்கு வந்து நம்மளுக்கு அந்த காம்பு இது அகப்படும். மேலே வந்து தலை மாதிரி சின்னதாக கொஞ்சம் பெருசாக மொட்டு மாதிரி இருக்கும். அதுதான் வந்து அந்த ஒரு தண்டை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா போதும், மற்றதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது தான். இது மட்டும் நீங்கள் ம எதில் போட்டு இது பண்ணினாலும் அந்த தண்டு வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் உடச்சி உடைக்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. இதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே நல்லா தெரியும். அதே மாதிரி இப்போ வந்து பாதி வந்து அந்த பர்பிள் கலரில் இருக்கும் அந்த இதழெல்லாம். ஃபஸ்ட்டு நீங்கள் தோலை எடுக்கும் போதெல்லாம் அந்த இதை வந்து நீங்கள் த்ரோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பூவை உரிக்க உரிக்க வெள்ளை வெள்ளை கலரை இப்போ காமிக்கிற பாருங்கள், அந்த ஃபுல் பூவுமே வந்து வெள்ளை கலராக இருக்கும். ஸோ இந்த வெள்ளை கலர் அத்தனையுமே வந்து நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் பொரியலுக்கு. அதை வந்து நீங்கள் அந்த இதில் எடுத்து தூர போட வேண்டாம், அதை வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஜஸ்ட்டு இந்த இதை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுங்கிற காமிக்கிறதுக்கோசரம் இதில் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அது இல்லாமல் நிறைய சின்ன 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 இப்போ இது தண்டு தண்டாக இருக்கும், குச்சி குச்சி மாதிரி, அதெல்லாம் யூஸ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். இந்த ஒரு இது மட்டும் நீங்கள் பிச்சாலே நல்லா அந்த ஒரு இது மட்டும் நீங்கள் கை வச்சு இப்படி பாருங்கள், இப்படி நசுக்கி இது பார்த்தீங்கனாலே அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த குச்சி மாதிரி இருக்கும். அதை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கணும். அது இந்த இது இருக்கிறதுல எல்லாத்துலேயுமே இப்படி தான் ரிமூவ் பண்ணணும். பாருங்கள், இது ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே வந்து நீங்கள் அதை வந்து பிரிக்க வேண்டாம். இதை வந்து எப்படி க வந்து ஃபுட் ப்ராசஸில் நான் ஆக்சுவலாக போட்டு காமிச்சிருக்கேன். பட் எல்லாம் ஃபுட் ப்ராசஸ் இல்லாதவங்க சும்மா கையில் நறுக்கிறதுக்கோசரம் எப்படின்னு சொல்லி அதுக்கோசரம் காமிக்கிறதுக்கோசரம் இதை இது பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூவை என்ன பண்ணுங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே அடுக்கி அடுக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம் அந்த ஆஞ்சதெல்லாம். ஆனால் இது வந்து எப்படி இந்த ஃபுல் பூவை நம்ம அப்படியே பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சு பலகையில் வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஃபுட் ப்ராசஸ் இல்லாதவங்க, ஃபுட் ப்ராசஸ் இருந்தவங்க இன்னும் டூ மினிட்ஸ்லேயே அதை க கட் பண்ணிடலாம். அதையும் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ நான் வந்து இந்த பொரியலை பற்றி எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறதுங்கிறதுனால என்னென்ன சேர்த்தணும் எப்படி பண்ணணும்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு வந்து கீழே கொடுக்குறேன். இதோட கண்டினியூஷன் இதை எப்படி ஆஞ்சதுன்னு பார்த்துட்டு இது எப்படி பொரியலை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிட்லாம் பண்ணலாங்கிறதுக்கு இன்னொரு வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை அடிக்கடி சேர்த்திக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இப்போ நீங்கள் சும்மா அப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்கன்னு இல்லை, பெரியவங்களுக்கே பிடிக்காது. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி பருப்பெல்லாம் சேர்த்து பண்ணிங்கன்னா ப்ரோட்டீனும் கிடைக்கும். அதுக்கப்புறம் இதில் இருக்க துவர்ப்பு சத்தும் இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. அடிக்கடி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழைத்தண்டும் இதே மாதிரி தான். நான் வாழைத்தண்டுக்கும் இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேவைப்படுறவங்க. இங்கே பாருங்கள், நான் சும்மா உங்களுக்கோசம் செஞ்சு காமிக்கலான்னு இப்படி கட் பண்ணேன். பட் அது கட் ஆகலை, கட்டரில் பாருங்கள். கட் பண்ணால் அந்த மேலே மட்டும் வந்துடுச்சு. அந்த எது ரிமூவ் பண்ணுமோ அது அப்படியே வந்து எனக்கே இதாக இருந்தது. நானே ஃபஸ்ட் டைம் இப்படி உங்களுக்கு செஞ்சு காமிக்கும்போது நானும் கற்றுக்கிறேன். பாருங்கள், இதை அப்படியே எடுத்துக்கலாம் நம்ம. இந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியாக வந்துடுது. ஒரே ஒரு இதை வச்சு இப்படி கூட பண்ணுங்கள். நானும் இனிமேல் இந்த மாதிரி பண்ணலான்னு நினச்சிட்ருக்கேன். இது வந்து செகண்டு நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இது காமிச்சதுக்கப்புறம் இதை நான் ட்ரை பண்ணது. நான் உங்களுக்கு லைவாக இப்போ காமிக்கும் போது வீடியோ எடுக்கும் போது இது ட்ரை பண்ணேன். ஏன்னா அது ரொம்ப ஹார்டாக இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறக்கோசரம் கட் பண்ணி காமிச்சேன். அது கட் ஆகாது, மற்றதெல்லாம் கட் ஆகுங்கிறக்கோசரம் அது ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் ஏற்கனவே ஒரு ஃபுட் ப்ராசஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து பிரீத்தி இது வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிரீத்தி மிக்ஸி இருக்கவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ எல்லா பிராண்ட்லேயும் ஃபுட் ப்ராசஸ் கிடைக்குது. நான் பிரீத்தி இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கி நிறைய வீடியோஸ் இதில் போட்டிருக்கேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு. அதே மாதிரிக்கு பாருங்கள், இந்த கட்டர் இருக்கும் மல், இது வந்து ஈவனாக கட் ஆகாது, பட் நல்லா சின்ன சின்னதாக கட் ஆகிடும். அன்ஈவனாக தான் கட் ஆகும். நீங்கள் ஈவனாக கட் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ண முடியாது. பட் அன்ஈவனாக கட் பண்ணுறதுக்கு எல்லாமே இது யூஸ் பண்ணிக்கலாம். ஆனியன்லேருந்து எல்லாமே பாருங்கள், இது அப்படியே தான் நான் போடுறேன். இப்போ நான் ஆஞ்சதை அப்படியே எடுத்து போட்டு ரெண்டு பல்ஸ் மூடில் வந்து ரெண்டு மூணு தடவை நீங்கள் பண்ணிங்கன்னா அவ்வளோ வந்து சூப்பராக நல்லா இதாகுது. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணாலும் அது கருப்பு கருப்பாக ஆகிடுச்சு. ஏன்னா வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழைக்காய் எல்லாமே நீங்கள் கட் பண்ண உடனே வந்து கருத்து போயிடும். சில பேர் தண்ணியில் போ தண்ணியும் மோரும் வச்சு அதில் இது பண்ணுவாங்க. நான் இங்கே இப்போவே தாளிக்க போகிறனால நான் அதை எதுவும் பண்ணலை. பாருங்கள், நான் ஃபுட் ப்ராசஸ் போய்ட்டு ரெண்டு மூணு தடவை பல்ஸ் மோட்டில் இது பண்ணேன், அதனால் வந்துச்சு. ஆனால் நீங்கள் மறக்காமல் வந்து இதை ரிமூவ் பண்ணும்போது இந்த பிளேடை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கை வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் தெரியாமல் அவசரத்தில் அதை கை வச்சு எடுக்க ட்ரை பண்ணுவீங்க, அப்புறம் ரத்த காயிடம் ஆகிடும். அதனால் சேஃபாக அந்த ஃபுட் ப்ராசஸ் யார் யூஸ் பண்ணாலும் கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video friends.